CSK எதிரியை வந்துட்டு தூக்கியிருக்காங்க RCB. முதல் அணியாக பிளே ஆஃப் குவாலிஃபைடுங்க. அண்டு முதல் அணியாக வந்துட்டு வெளியேறி இருக்காங்களா MI. And RCB versus MI match என்ன மேட்ச் ப்ரோ, வேற லெவலு. ipl ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஃபயர் மோட் மேட்ச் பார்த்த ஃபீலிங் இருந்தது, பீலிங் இருந்தது என்று சொல்லலாம். ஓகே, அதாவது தம்பிக்கு எமனாக மாறிய அண்ணன், ஒரு கட்டத்தில் அண்ணனுக்கு எமனாக மாறிய தம்பி என்று தான் சொல்லணும். அவரோட ஒரு ஓவரில் 3 சிக்ஸர் புழக்க, அதுக்கப்புறம் கடைசி ஓவர் குருநாள் கம்பேக் பண்ணார் பாருங்க. கம்பேக் பண்ணது மட்டும் இல்லை, அண்ட் ஆர்சிபியை கம்பேக் பண்ண வச்சிருக்காருங்க. தோல்வியிலிருந்து வெற்றி கம்பேக் பண்ண வச்சிருக்காரு. இங்கிட்டும் அங்கிட்டும் அங்கிட்டும் இங்கிட்டும் வெற்றி மாறி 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 போய் வேற மாதிரி மேட்ச் என்று சொல்லாங்க. இந்த மேட்சை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. ஓகேங்க, மேட்ச் ஹைலைட்ஸ் வந்துட்டு பார்க்கலாம். அண்ட் RCB Wankhede மைதானத்தில் முதல் பேட் பண்ணாங்க. ஓகே, அண்டு உங்களுக்கு ஈஸியாக சொல்லப்போனால் உப்பு சப்புன்னு போச்சு. கோலி ஹோலி 67, படிக்கல் 18ஆம் படி 37 ரன்னுங்க. படிதார் பார்ட்டி என்றே சொல்லலாம் 64. ஜிதேஷ் லேஸ்மதி அண்ட் MI பவுலர்ஸை நொறுக்குனார் என்றே சொல்லாங்க. ஓவரால் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ப்ளே பண்ணாங்க, பேட்டிங் நாக் பண்ணாங்க. பட்டிதார் 64 செம்ம கேப்டனுங்க. அண்ட் virat kohli ஒரு முதுகெலும்பாக இருந்தார். ஹோலி இன்னிங்ஸுங்க 67. அண்ட் ஓவரால் 221 ரன் ஸ்கோர் பண்ணாங்க. வான்கடே மைதானத்தில் இதுவரை இவ்வளோ பெரிய ரன்னை சேஸ் பண்ணதே கிடையாது MI. ஓகேவா, வழக்கம் போல் வந்தார் ரோஹித், ஒரு சின்ன கேமியோ ரோல் பண்ணார், பட்டுன்னு அடிச்சு விட்டாங்க யாஸ்தையாலு. அண்டு பிக் பாஸ் ரியான் வந்தார், 17 அவுட்டுங்க. ஜாக்ஸு பேக் மாதிரி விளையாடுது என்றே சொல்லாங்க. சும்மா சுற்றுது கண்ணை மூடிக்கிட்டு, சிக்ஸு போக மாட்டேது, காற்று தான் வருதுன்னு வைக்கிறேன். இன்றைக்கி சூரியன் வந்துட்டு நார்வே போயிருச்சுன்னு நினைக்கிறேன். பேர் தான் சூரியன், பாக்கி இன்னைக்கு வந்துட்டு பிரகாசம் இல்லை என்றே சொல்லாங்க. அண்டு நம்ம சிலுக்கு இருக்கார் இல்லையா, சிலுக்கு ஆடுனா யாருங்க பார்க்காம இருப்பா, எல்லாருமே மயங்கி போடுவாங்க. சிலுக்கு அடிச்சது சிக்ஸா, சில்லு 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 சில்லுன்னு என்ன ஆட்டங்கிறீங்க, ஆட்டமா தேரோட்டமா. பாலை தேடி தேடி சிக்ஸர் வீசினாருங்க. அதாங்க நம்ம திலக் வர்மா 56. அவரும் ஹர்திக் பாண்டியாவும் இருக்கிறவரை மூச்சு இருந்தது. அந்த மூச்சை நிறுத்தினது வந்துட்டு ஹேசல்வுட். நம்ம பூமி ஒரு சுத்து சுற்றி விட்டாரு. அதாங்க புவனேஷ் விட்டு ஒரு வெட்டுங்க மும்பையை. அதுக்கப்புறம் வந்துட்டு kurnal pandiya கடைசி ஓவரில் 9 பந்தில் 6 பந்தில் 19 ரன் தான் அடிக்கணும். அங்கேருந்து ஒரு 3 விக்கெட் கடைசி ஓவரில் எடுத்து வேற லெவலில் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காரு. RCB முதல் அணியாக குவாலிஃபைடு ஆகியிருக்காங்க. இது செம்ம ஹாப்பிங்க, திறமையான அணி. இந்த டைம் தான் வந்துட்டு RCB பக்காமாசாக இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம்னா, ஒரு சரியான டெத் பவுலர் இல்லையோன்னு ஒரு கொஸ்டின் மார்க் வருதுங்க. உங்களுக்கு அந்த மாதிரி தோணுச்சா? இன்னொரு ஒரு டெத் பவுலர் இருந்தால் RCB அசைக்க முடியாது, ஆட்ட முடியாது என்றே சொல்லலாம். இதன் மூலம் மும்பை ஆவி CSK புகிறவும், CSK ஆவி MI புகிறவும் போட்டி போட்டு 9வது இடத்துல நீனா, 10வது இடத்துல நானா, நீயா நானான்னு மேலே போட்டி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கீழே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சுன்னே தெரியலங்க. இந்த டாப் 2 டீமுக்கும் மோசமான தோல்வி. அண்டு இதன் மூலம் பார்த்தீங்கன்னா, அதாவது நமக்கு ஒரு சப்போர்ட்டாக வந்துட்டாங்க MI. தோத்தாலும் அவங்க ஸ்டேபிளாக வந்துட்டு அண்டு 2 பாயிண்டில் இருக்காங்க, ப்ளஸ் நெட் ரன் ரேட்டில் இருக்காங்க. CSK 9வது இடத்துல இருக்காங்க. RCB ஜெயிச்சாலும் 6 பாயிண்டோடு 3வது இடத்துல தான் இருக்காங்க. நெட் ரன் ரேட் வந்துட்டு ஸ்லோ டவுனில் இருக்குங்க.
இங்கே நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிறனும், CSKவுக்கு நாளைக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. பஞ்சாப்பை பருத்திப்பால் ஆக்குனாங்கன்னா டெஃபினட்டாக CSK ஒரு நல்ல நெட் ரன் ரேட்டில் வின் பண்ணாங்கன்னு வைங்களேன், அந்த 4வது இடத்துக்கு கூட வர வாய்ப்பு இருக்குது பிளே ஆஃப் ரேஸில். ஏன்னா பஞ்சாப் தான் 4வது இடத்துல இருக்காங்க. அவங்கள கீழே தள்ளிவிட்டு CSK டுமாரோ மேட்ச்சில் வந்துட்டு அந்த பிளே ஆஃப் ரேஸ்க்குள்ளே போவாங்களா? அண்ட் RCB வந்துட்டு டெஃபினட்டாக இந்த வருடம் ipl trophy win பண்ண வாய்ப்பு இருக்கா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. அண்ட் டுமாரோ மேட்ச் ப்ரெடிக்ஷன் வந்துட்டு CSK பிபிகேஎஸ் யார் வின் பண்ண போகிறாங்க, ஜோதிடர்கள் வந்து கணிச்சிருக்காங்க. அந்த வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலனா பாருங்கள். ஓகே, டெஃபினட்டாக இந்த மேட்ச் மிஸ் பண்ணிடாதீங்க ப்ரோ.